Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு ஜனக்கூட்டத்து மத்தியிலே கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரும்பாடுள்ள வேதனைக்குள்ளான ஸ்திரீ அவரின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறாள். அவள் தொட்டு கர்த்தருடையத்திலிருந்து வல்லமையை எடுத்துக் கொள்ளுகிறார். கர்த்தர் தன்னிடமிருந்து வல்லமை புறப்பட்டதை அறிந்து அந்த ஸ்திரீயை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த ஸ்திரீயுடைய வேதனை நீங்கிற்று, அவள் சுகமாயிருந்தாள். அதே தேவன் இன்று உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் என்று நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். நீங்கள் வேதனையோடு கூட இருக்கிறீர்களா? சுகவீனத்தோடு கூட இருக்கிறீர்களா? இன்று உங்களுக்கு சுகத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார், உங்களுக்கு ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். உங்கள் இருதயத்தின் வேண்டுதலை இன்று நிறைவேற்றினார். நீ சமாதானத்தோடே கடந்து போ, அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், அவர் உன்னை உயர்த்துவார். உன் இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்ற உன் துக்க நாட்கள் முடிந்து போனது மகளே, தேவன் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.